அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க உண்மையாக நேசிக்கக்கூடியங்க. அதே மாதிரி நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது இவங்களுக்கு சொல்லவே வேண்டாம். நகைச்சுவை உணர்வு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ரகசியமாக உங்ககிட்ட ஒரு வா இதை சொல்லிட்டுப்பா யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி ரகசியமாக சொன்னோம் அப்படின்னா இவங்க ரொம்ப ரகசியமாக வச்சுப்பாங்க. அதே மாதிரி இவங்களை புரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு இயலாத காரியமாக இருக்கும். எப்போ எப்படி பேசுவாங்க, எப்படி நடந்துப்பாங்க அப்படிங்கிறது யாருக்கும் புரியாத ஒரு புதிராகவே இருக்கும். ரொம்பவும் புத்திசாலியாக இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப அழகானவங்களாகவும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, பதினைந்து நாட்களும் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்திரஸ்தானத்தில் சுக்கிரன், சூரியன், குரு, அஷ்டமஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்த பதினைந்து நாட்களுமே நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும், இந்த கிரக நிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது? ஜூன் பதிமூணாம் தேதி அன்று சுக்கிர பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஜூன் பதினைந்தாம் தேதி அன்று சூரிய பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள்? அதே மாதிரி ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்கரக பெயர்ச்சி ஏற்பட போகுது. கும்பராசியில் சதய நட்சத்திரத்தில் இது நடைபெற போகுது. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பதினைந்து நாட்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி தடைப்பட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா அந்த நிகழ்ச்சி இப்போ நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணத்தில் இருந்த தடைகள் அனைத்துமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இது எல்லாமே உங்களுடைய பேச்சு திறமையால் நிச்சயமாக அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
போட்டிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சின்ன விஷயங்களை மன நிறைவை உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐந்து நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. மூன்றாம் மனிதர்கள் மூலமாக நடைபெற வேண்டிய ஒரு காரியம் சுலபமாக நடைபெறும். மூன்றாம் மனிதர்கள் மூலியமா அந்த காரியம் நடைபெறதுனால மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களும் வாக்குவாதத்தில் தவிர்த்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். வர இருக்கின்ற பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சிலருக்கு இடமாற்றம்லாம் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பொருள்களெல்லாம் வெளியூருக்கு அனுப்பும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக அனுப்புங்க. ஏன்னா அவங்க ஒரு பொருள் கேட்டு நீங்கள் ஒரு பொருளை அனுப்புறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதேமாரி வேலை செய்கிறவங்கிட்டையும் உடன் பணிபுரியவங்கிட்டையும் கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக பேசுகிறது நல்லது. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட வேண்டாம். பெண்களுக்கு பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். பேச்சு திறமையால் எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு இது தீர ஆலோசித்து முடிவெடுக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. கலைத்துறையினருக்கு எதிர்பாலினத்தவரால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்கள் கல்வியில் இருந்த பிரச்சனைகளும் தடைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு வெற்றியை உங்களால் பெற முடியும். அதே மாதிரி போட்டி பந்தயத்தை விளையாட்டு நிக இதிலெல்லாம் கலந்து கொண்டு நல்ல ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி மன நிம்மதி கிடைக்கும். சனி பகவான் எப்படிப்பட்டவர்? நீதிமான், நியாயத்துக்கு துணையாக நிற்பவர். அவரை வணங்க சொல்கிறோம் அப்படின்னா நீங்களும் ஒரு நீதிமானாக இருக்கணும். அப்படி நீதிமானாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இது அமையும். இந்த சனி வக்ரக பயிற்சியினாலும் உங்களுக்கு நல்ல ஒரு காலம் பிறக்கும். அதே மாதிரி இந்த சனி வக்ரக பயிற்சி ஒரு சில கெடு பலன்களையும் தருவார். தலைவலி, வயிறு சம்பந்தமான ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பேச்செல்லாம் கொஞ்சம் நிதானம் இருக்கணும். ஏன்னா பேச்சில் நிதானம் இருந்துச்சு அப்படின்னாவே நிச்சயம் உங்களுக்கு வெற்றி. அவசரப்பட்டு யாருக்காவது ஏதாவது வாக்குறுதி கொடுக்கறது அல்லது எங்கேயாவது சண்டை போடுறாங்க அப்படின்னா முன்னாடி போய் நின்று நீங்கள் சண்டை போடுறது, இதிலெல்லாம் போய் மாட்டிக்காதீங்க, கவனமாக இருங்க. மற்றபடி சனி வக்கரக பயிற்சி அனைத்தும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை தரும். வாங்க நம்மளுடைய விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அடுத்த பதினைந்து நாட்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதிய தொ தொழில் தொடங்கும் முயற்சிகள் அனைத்தும் நிறைவேறும். தொழில்லையும் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் விரும்பிய மாதிரி தொழிலெல்லாம் விரிவுபடுத்துவீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபத்தை உங்களால் எதிர்பார்க்க முடியும். எதிர்காலத்திற்குரிய பாதையை புதிதாக உருவாக்குவீங்க. அந்த எதிர்காலம் உங்களுக்கு பிரகாசமாக அமையறதுக்கு நீங்கள் கடுமையாக பாடுபடுவீங்க. அதனால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஆன்மீக சிந்தனை அதிகரித்து காணப்படும். நல்லவர்களோட அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலேயே நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் உங்களால் வர முடியும். நோயினால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்கரக பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன வாக்கு வன்மையில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் அழகாக அமையும். விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைய இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த ஒரு காரியத்திலையும் துணிச்சலாக செயல்படுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த நேரம் உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ரகம் அடைவதனால உங்களுடைய சந்தோஷத்தில் ஏற்பட்ட தடைகள் அனைத்துமே படிப்படியாக விளையா விலக ஆரம்பிக்கும். நினைத்ததை சாதிப்பீங்க. இனி ஒரு அற்புதமான காலகட்டம் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்லவர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். குருவின் பார்வையும் உங்களுடைய ராசிக்கு உண்டாவதுனால உங்களுடைய செல்வாக்கு உயரும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நரசிம்மரை வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். பல மடங்கு சந்தோஷம் வீட்டில் தாண்டவமாடும். நம்பிக்கையோடு நரசிம்ம பெருமாளை வழிபட்டுக்கிட்டு வாங்க. விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சப்தமஸ்தானத்தில் குருவால் இனி உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். மனதில் இருந்த பிரச்சனைகளும் சங்கடங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிதாக ஒரு பாதையை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. அந்த பாதையில் நீங்கள் செல்றதுக்கு உங்களுடைய நண்பர்கள் உங்களை வழிநடத்தி செல்வாங்க. இதனால் உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்க இருக்கு. மனதில் ஆன்மீக சிந்தனை அதிகரித்து காணப்படும். நல்லவர்களோட நட்பு உங்களுக்கு கிடைப்பதனால நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்.
வரையிலும் வீட்டில் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் உங்கள் கணவன் மனைவிக்கிடையே இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்ரக பயிற்சிக்கு அப்புறமா உங்களுடைய வீட்டில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டு இருந்தவங்க கூட இனி நல்ல ஒரு ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பண வரவும் சிறப்பாக இருக்கும். வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி செய்தவங்களுக்கு நிச்சயமாக இது ஒரு அற்புதமான காலமாக அமைந்திருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அடுத்து வரும் நாட்கள் இன்னும் சிறப்பாக அமைவதற்கு பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் சங்கடங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் பெருமாளை வழிபட்டுடுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.